இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் நிகழ்த்த போகுது. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், கிரகங்களுடைய அமைப்பால் உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களும் கிடைக்க போகுது, ஒரு விதமான கெட்ட விஷயங்களும் நடக்க போகுது. அந்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும், மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது கெடுப்பலன்கள் நடக்க இருந்தால் அந்த ஒரு கெடுப்பலன்களில் இருந்து விடுபட இந்த மாதம் முழுக்க நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அந்த குபேரரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலாக நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்துட்டு கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் யாராவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கு மட்டும் தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு யாரும் ஃபோன் கால் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையிலையும் பலன்கள் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாங்க. கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க, நாங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷனுக்கு நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. மேலும் இதன் பாகை 90 20 முதல் 120 வரை இருக்குது. இது ஒரு நீர் ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இரட்டை படை ராசி மற்றும் பெண் ராசியாகவும் சொல்கிறாங்க. இந்த ராசியினுடைய அதிபதி வந்துட்டு சந்திர பகவான். மதிநுட்பம் வாய்ந்தவர்களாக இவங்க காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இரக்க குணம் உடையவர்களாகவும் காணப்படுவாங்க. அதாவது பிறர் துன்பங்களை கண்டு இவங்க தானாகவே போய் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் இவங்க இருப்பாங்க.
இரக்கம், கருணை போன்ற குணங்களை உடையவர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. கடின உழைப்பாளிகள், நீர் சார்ந்த விளையாட்டுகளில் பிரியமுடையவர்களாக கடகராசிக்காரர்கள் காணப்படுவாங்க. மேலும் குடும்பத்தின் மீது அக்கறை என்பது அதிக அளவில் உள்ளவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிவாத குணம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. பக்தி உள்ளவர்கள், துணிச்சலானவர்களும் இவங்க சொல்லலாங்க. மேலும் லக்னத்தில் கடகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. நாட்டை ஆண்ட அரசியல்வாதிகள் நிறைய பேர் கடக லக்னத்தில் பிறந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் 12 ராசிகளில் தமிழ்நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு ராசியும் கடகம் தான். அதாவது குரு கடகத்தை உச்சம் அடைவதால் தான் தமிழ்நாடு கோவில்களில் அதிகம் உள்ள மாநிலமாக திகழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துடைய 4ஆம் பாதமும், பூசம் நட்சத்திரத்துடைய 4வது பாதங்களும், ஆயிலியம் நட்சத்திரத்தோட 4வது பாதங்களும் இந்த ஒரு ராசியில் அடங்கியிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் பாகங்களை பொறுத்தவரை இது இதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ஒரு ராசியில் குரு உச்சமடைவதால் இவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு என்பது அதிக அளவில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் இங்கு நீச்சமடைகின்றாருங்க. பெண்மை, மஞ்சள் நன்மை தரக்கூடிய ஒரு கலராக இருக்குது. மேலும் திங்கள், செவ்வாய், வியாழன், சனி போன்ற நாட்கள் நன்மை தரக்கூடிய ஒரு நாட்களாக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை, ஆடி, கார்த்திகை, பங்குனி போன்ற மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மாதங்களாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு ஆகஸ்ட் 30ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலையை பொறுத்தவரையில் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராசியில் வந்துட்டு சூரியன், புதன், சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், குரு, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமையப்பெற்றிருக்குதுங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 1/8/2024 அன்று சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறாருங்க. மேலும் 16/8/2024 அன்று சூரியன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறாருங்க. மேலும் 26/8/2024 அன்று சுக்கிரன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாருங்க. மேலும் 26/8/2024 அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறப்போறாருங்க. மேலும் 31/8/2024 அன்று புதன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போறாருங்க. இதனால் உங்களுக்கு இந்த ஒரு மாதமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாதமானது நீங்கள் குடும்பத்தை அதிக அளவில் நேசிப்பீங்க.
மேலும் இந்த ஒரு மாதம் புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மன திருப்தி அடைவீங்க. தனாதிபதி சூரியன் சஞ்சாரம் மூலமாக எல்லாவற்றிலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாகவே நடக்கும். புத்தி தெளிவு என்பது ஏற்படும். உடல் ஆரோக்கியம் என்பது பெறும். மேலும் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிக அளவில் இருக்குங்க. மனக்குழப்பங்கள் என்பது நீங்கி தெளிவு என்பது பிறக்கும். பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த ஒரு காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேணாங்க. தொழிலை பொறுத்தவரையில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்லதொரு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய பணிகளில் இருந்து வந்த தோல்வி நிலைகள் என்பது மாறும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதியதொரு பதவிகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரக்கூடும். மேலும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான ஒரு கொண்டாட்டங்கள் என்பது இருக்கக்கூடும். மேலும் பெரியோர்கள் மூலமாக காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகுது. அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் என்பது அதிக அளவில் இருக்கும். பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் என்பது கூடும். உல்லாச பயணங்கள் என்பது செல்ல நேரிடும். பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய வெளிப்படாத திறமைகள் அனைத்துமே இந்த ஒரு காலகட்டத்தில் வெளிப்படும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியம் என்பது பிறக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதிய ஒப்பந்தங்கள் என்பது கிடைக்கப்பட்டு சிரமங்கள் குறையும். வேலைப்பளு குறைந்து காணப்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடுங்க. திடீர் செலவுகள் என்பது அப்பப்போ வந்து போகுங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை என்பது நீங்கி நிம்மதி என்பது பிறக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான ஒரு முன்னேற்றத்தை முழு மூச்சோட நீங்கள் செயல்படுத்துவீங்க. பொருள் வரத்து என்பது அதிகரிக்கும். வாகனம் மற்றும் பூமி மூலமாக லாபங்கள் என்பது கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மனதில் இருந்து வந்த வீண் பயம் அனைத்துமே காணாமல் போகுங்க. கல்வியில் வெற்றி பெற நீங்கள் பாடுபடுவீங்க. அதே போல் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து செல்வது மனதிற்கு உங்களுக்கு இதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே சிறிய வாக்குவாதங்கள் என்பது ஏற்படுங்க. பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது என்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாமர்த்தியத்தனமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும். அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் என்பது ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே விலகும். பாடங்களை படிப்பதில் இருந்து வந்த இடையூறுகள் என்பது நீங்கும். மேலும் ஆயிலியம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, துன்பம் என்பது வருவது போல இருக்குமே தவிர ஆனால் அது வராது. மனதில் ஏதேனும் கவலை, பயம் அவ்வப்பொழுது ஏற்படும். உங்களது பேச்சை உங்களுக்கு எதிர்ப்பு என்பது உண்டாக்கலாங்க. யோசித்து பேசுவது என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆன்மீக எண்ணம் என்பது அதிக அளவில் இந்த ஒரு காலகட்டத்தில் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதே போல் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் என்பதை ஏற்றி வணங்கி வர குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது நிலவும். நீண்ட நாட்கள் பிரச்சனைக்கு ஒரு நல்லதொரு தீர்வு என்பது கிடைக்கும். ஸோ மறக்காமல் உங்கள் பக்கத்தில் என்னதொரு அம்மன் ஆலயங்கள் என்பது இருக்கோ அந்த ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்லதொரு விடிவு காலம் என்பது கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு கிழமைகள் வியாழன், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் 20, 8, அதிர்ஷ்டமான தினங்கள் 13, 14 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவில் நாம் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் முடிவதற்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை